Vitamin A, D, E ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த டிவாக் செய்யப்பட்ட பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் சன்ஃப்ளவர் ஆயில். சன்லேண்ட்ல சமைச்சா.
சக்தி தானா வரும்.
thoothukudi முழுவதும் அ, மழை வெள்ள பாதிப்பால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. அதே போ நேரத்தில் இங்கே ஆதிச்சநல்லூர்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சிகள் என்பது நம்முடைய தொன்மையை, நம்முடைய மக்களின் வாழ்வியலை இந்த உலகுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம் ஆதிச்சநல்லூர். அதுல வந்து ஆன்சைட் மியூசியம் அதை வந்து சமீபத்திலே உருவாக்கி அதற்கு மிக அதிகமாக பாடுபட்டு இங்க இருக்கக்கூடிய அதில் ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பாடுபட்டு அங்- ஒன்றிய அரசின் உதவியோடு இந்த ஆன்சைட் மியூசியம் அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த மழை ஆ, காலகட்டத்திலே ஆ, வெள்ளப்பெருக்கால் வந்து அந்த அ- அகழ்வாராய்ச்சி செய்து அந்த வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சி பொருட்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அ, இனிமேல் அ, இப்படி ஒரு மழையோ வெள்ள பாதிப்போ வரக்கூடிய அ, இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் வரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே இந்த அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட பொருட்களுக்கு பாதிப்பு வராமல் அதை பாதுகாக்கக்கூடிய அளவிலான எல்லா வழிவகைகளும் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஏன்னா தண்ணி வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பழைய கால பானைகள், ஆஹ் தாழிகள், இது எல்லாமே வந்து உடையக்கூடிய ஒரு சூழல், கீழே விழக்கூடிய சூழல், அஹ் தண்ணி மிதந்து வரக்கூடிய ஒரு சூழல், அப்ப அது உள்ள இருக்கக்கூடிய அந்த அஹ், பொருள்லாம் சகதியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் உருவாகியிருக்கு. இனிமேல் அஹ், இந்த- இதை வராமல் இதெல்லாம் பாதுகாப்பதற்கு சயின்டிஃபிக்கா என்ன வழிமுறைகள் இருக்கோ அதை கையாண்டு இந்த இடத்தை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்றுதான் எல்லாருடைய
மேடம், தமிழக அரசு சார்பில் சிவகளையில் அகழாய்வு பண்ணியிருந்தாங்க. அந்த குழிகள் அவ்வளவுமே இன்னும் தண்ணி தான் இருக்குது. அதை எடுக்கிறதுக்கான நடவடிக்கை இன்னும் எதுவுமே எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு அந்த பகுதியில் இருக்கு மேடம்.
அஹ் சி- எடுத்துட்டு தாங்க இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அ- அந்த இடத்தை பாதுகாப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியும் இருந்தால் நான் நிச்சயமா அதிகாரிகளிடம் அதை பற்றி பேசுகிறேன்.